அப்படின்னு திருத்தி விடுவார்கள். ஏனென்றால் அவர்களை குருன்னு ஸ்தானம் கொடுத்திருக்கிறாரே தவிர படிக்கிறது முக்கியமில்லை, இவாளுக்கு பிறக்கும் பொழுதே ஞானம் இருக்கு. இதான் அவதார புருஷர்களுடைய பெருமை. அதுபோல ஸ்ரீ ராமானுஜர் சில இடங்களிலே அந்த யாதவ பிரகாசர் தவறுதலான அர்த்தங்களை சொல்ல சுவாமி ராமானுஜர் அதை திருத்தினார். இதனால் அவர் சந்தோஷப்பட வேண்டியிருக்க குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யன் என்று இவரிடத்துல ஒரு அசூயப்படுறார். இந்த அசூய முத்தித்து கூட படிக்கிறவர்களுக்கும் இவரிடத்துல அசூயம் உண்டாச்சு. அந்த முத்தி காரியாகாரியம் மறந்து ஸ்ரீ ராமானுஜரே சின்ன வயசுலேயே சமாப்தி பண்ணிவிடணுங்கிற அளவுக்கு துணிஞ்சுட்டார். காசி யாத்திரையாக புறப்பட்டு போகும்பொழுது சிஷ்யர்களோடவே கூட புறப்பட்டார் யாதவன். ஸ்ரீ ராமானுஜரும் கூட போயிருக்கிறார். அவரோடு கூட அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரர் கோவிந்தன் என்கின்றவரும் கூட போயிருக்கிறார். இரண்டு பேருமே யாதவாச்சாரிய இடத்துல படிக்கிறவர்கள். ஒரு பெரிய காடு தாண்டி போகணும், அந்த காட்டுல ராத்திரி தங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய சூழ்ச்சியை முள்ள கோவிந்தன் ஸ்ரீ ராமானுஜரிடத்துல சொல்லி, நீ கூட வர வேண்டாம், தப்பி ஓடி போயிடு என்று சொல்கிறார். சிறு பையனாக்கக்கூடிய ராமானுஜர் தனி காட்டில தப்பி ஓடுகிறார். தன்னுடைய மடிசஞ்ச மட்டும் கையில எடுத்துக்கொண்டு. பாடசாலை பையன் தானே இப்போ, என்னதான் அவதார புருஷர் அப்படின்னாலும் கூட குழந்தை தானே. நடு காட்டுல இவர் தப்பி, அதுவும் பிராண பயத்தினால அவர்கள் பின்தொடர்ந்து வந்துடுவார்களோ, நம்மளை பிடிச்சு விடுவார்களோ என்று நினைச்ச அந்த அர்த்த ராத்திரியில ஓடுகிற குழந்தைக்கு எப்படி இருக்கும் மனசு? பெரிய பெரிய மலைகள்ல ஏறி புதர்கள்ல குதிச்சு பயங்கரமான காடு, எங்க பார்த்தாலும் இருள் மண்டி இருக்கு, எங்கு பார்த்தாலும் முள்ளும் கல்லுமா இருக்கு, புலி சிங்கங்கள் நடமாடுறது, களைச்சு சளைச்சு ஓடி வரார். எதிரில் ஒரு வேடுவன் வாட்ட சாட்டமா கம்பீரமாக ஒரு வேடுவன் இருக்கிறான். வேடுவச்சியும் கூட இருக்கிறார். பொதுவாக பிராமணர்கள் வீட்டு குழந்தைகள் அதுவும் வைதிகமா இருந்துதானா ஒரு மரியாதை இன்னைக்கு கூட இருக்கு. அந்த வேடுவ தம்பதிகள் இவரை பார்த்ததும், ஐயோ சிறு சிறு பையனா இருக்கிறாரே, ஏன் சாமி எங்க போகிறீர் என்று விசாரிக்கிறார். இவர் உண்மையை சொல்லலாம், என் பாடசாலை சிறுவர்களோட வந்து அவர்கள் சூழ்ச்சியா என்னை கொல்ல பார்த்தா தப்பி வரேன் அப்படின்னு சொல்லலாம். யாரையும் குறை சொல்லக்கூடாதா, யாரையும் தூஷிக்க கூடாதா. காட்டுப்பாதையில தவறிட்டு எனக்கு திரும்பி போகணும், அதனால வழி தெரியாம நின்று இருக்கிறேன், நல்ல வேளையாக நீங்கள் வந்தீர்களே, நீங்கள் யாரு? இவர்கள் நாங்கள் காட்டுல அலையிறது எங்களுக்கு சுவாவம், காட்டுல வேடுவர்கள் நாங்கள், நாங்கள் காட்டுல அலையிறது ஒரு ஆச்சரியம் இல்லை, நீ காட்டுல அலையிறதான்ப்பா ஆச்சரியம், அதனால நான் வந்தேன், இது வாரும் பின்னாடி நல்ல வழியை கா, எனக்கு நல்ல வழியை காண்பிச்சு விட்டா போயிடுவேன். அதற்குள்ள அந்த அம்மா சொல்றா, இந்த சின்ன சாமி ஏதாவது சாப்பிட்டதோ இல்லையோ தெரியல, நம்ம குடிசைக்கு அழைச்சுன்னு போய் ஏதாவது ஆகாரம் கொடுக்கலாமா?
உடனே இவர் சொல்றார், ஒன்னும் தேவையில்லம்மா, அப்படி ஒண்ணுமே அவசியம் இல்லை, எனக்கு நீங்க வழியை காண்பிச்சுட்டா போறோம் என்று சொல்லுகிறார். எப்படி இந்த காட்டுல நீங்க தனியா வந்தீங்க அப்படின்னு கேட்கிறார் அந்த வேடுவர். நான் வந்தது பெருசு இல்லை, ஆபத்துல அகப்பட்டுன்னு அலைகிற எனக்கு நீங்கள் சாட்சாத் ராமபிரானும் சீதா பிராட்டியும் போல நீங்கள் வந்தீர்களே எனக்கு துணைக்கு. ஆபதாம் அபகர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமிகம் என்று சொல்கிறபடினார். ராமர் அது யாரு, சீதைனா யாரு என்று வந்தவர்கள் கேட்கிறார்கள். இவர் ராமகதையை சொல்ல தொடங்கினார். அவ ரெண்டு பேர்களும் அடாடா அப்படியா அப்படியா என்று அனுபவிச்சு ரசித்து கழிக்க கதையை சொல்லிக் கொண்டு போக போக இவர்களுக்கு சிரமம் தெரியாம போயின்னு இருக்கு. அதற்குள்ள அந்த அம்மா சொல்றாள், ஐயோ எவ்வளவு நல்ல குழந்தையாக இருக்கு, இத்தகைய குழந்தை நமக்கு பிறந்தா எப்படி இருக்கும் என்று அந்த அம்மா சொல்றார். உடனே அவரு சொல்றார், அடி அசடே, இது மாதிரி குழந்தை இருந்ததும் இல்லை இருக்க போறதும் இல்லை. உலகத்திலே ஒரு தனி புதல்வன் இவன், இவனுக்கு நீ ஆசைப்படுறையே என்கிறார். உடனே அந்த சிறுவன் சொல்றார், ஆபத்து காலத்திலே காப்பாற்றுகிறவன் ஒரு தகப்பன், அரசன் ஒரு தகப்பன், வித்தியை கற்பிக்கிறவன் ஒரு தகப்பன், பெற்றவன் ஒரு தகப்பன், வளர்க்கிறவன் ஒரு தகப்பன். அதுல ஆபத்துல காப்பாற்றுறவன் ஒரு தகப்பன்கிறதுனாலே என்ன ஆபத்துல காப்பாற்றினதுனாலேயே நீங்கள் எனக்கு பெற்றோர்கள் தான். நான் பிறந்துதான் ஆகணுங்கிற அவசியம் இல்லை, அதனாலே உங்களை நான் அப்பா அம்மாவா தான் பாவிக்கிறேன் என்று சொன்னதும் அவளுக்கு பெருமையா இருக்கு. சந்தோஷப்பட்டு பேசிட்டே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வர கொஞ்சம் பொழுது விடிகிற தோரணை கிழக்கு வெளுத்தது, கோழி கூவிட்டு எட்டிய தூரத்துக்கு ஒரு சாலை தெரிஞ்சது. உடனே இந்த வேடுவர்கள் அப்பாடா ராத்திரி இருந்த இருப்புக்கு ஒரு நல்ல இடத்தை கண்டுபிடிச்சு விட்டோம். திசை தெரிகிறது, அதோ சாலை தெரிகிறது, ஏதோ வண்டி கூட போகிறது, வெடி நிலா காலம், நல்ல இடத்துக்கு வந்துட்டோம்னு தெரிஞ்சதும் அந்த அம்மா உடனே ஒரு மரத்தடியில உட்கார்ந்து கொண்டு தன் காலை தானே பிடிச்சு விட்டேன், இனி ஒரு அடி நடக்க மாட்டேன், எனக்கு நல்ல தாகமா இருக்கு, ஏதாவது தீர்த்தம் இருக்கோ பாரும் அப்படின்னு அந்த வேடுவன் இடத்துல சொல்றார். இந்த வேடுவன் சொல்றார், அது ஒரு கிணறு இருக்கு, ஆனா கயிறோ குடமோ இல்லையே, கிணற்றுல இறங்கவும் தெரியாதே என்று இவர் சொல்லுகிறார். அதுக்குள்ள ராமானுஜர் ராமானுஜர் தன்னுடைய அனுஷ்டானத்துக்காக வேண்டி ஒரு சொம்பும் இது ஒரு சமயத்துல தேவைப்பட்டா இருக்கட்டும்னு ஒரு கயரும் வச்சுருந்ததுனால உடனே அவர் போய், உங்களுக்கு நீங்கள் செய்த உபகாரத்திற்கு நாம் தண்ணீர் கூட கொடுக்க முடியாதா, நான் போய் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று அந்த சாலை கிணற்றினிடம் போய் தண்ணீர் மொண்டு கொண்டு ஆர்வத்தோடு இவர்களுக்கு இப்படி ஒரு பிரயோஜனப்பட்டோமே என்று நினைத்து அந்த தண்ணீரை கொண்டு கொடுக்க வரதற்குள்ளே இந்த தம்பதிகள் மறைஞ்சிட்டார்கள். மறந்ததும் இவர் கூவினார், அப்பா அம்மா எங்க போயிருக்கிறேன், தண்ணீர் குடிக்காத போயிட்டீர்களேன்னு கூவி காட்டுல தேடினார், கிடைக்கல.
அதுக்குள்ள பொழுது விடிஞ்செடுத்தோம். சாலை கிணற்றோரம் சில ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வந்துகிறார்கள். அவர்களை விசாரிச்சார், இது என்ன ஊருன்னு. உடனே அவர்கள் சொன்னார்கள், ஓய் பையா, உனக்கு தெரியலையா, அதோ பார் புண்ணியகோட்டி விமானம், இதுதான் காஞ்சிபுரம் என்று. உடனே கண்களை கண்ணீர் வந்தது. வரதன் தான் இந்த தம்பதி ரூபமாக வந்து நம்ம காப்பாற்றிருக்கிறார். பேரருளாளன் ஆபத்துல கை கொடுத்தானே, பிராணாபத்துல என்று நினைத்தார். திரும்பி வந்து தன்னுடைய தாயாரிடத்துல கூட இந்த விஷயங்களை சொல்லல. வரதனுடைய கைங்கரியமே லட்சியம் என்று திருக்கச்ச நம்பிகளை ஆசிரியித்துக் கொண்டு கைங்கரியத்தில் ஈடுபட்டிருக்கிறார். யாதவ பிரகாசர் யாத்திரை முடிஞ்சு வந்ததுமே இவரை மறுபடியும் பாடசாலையில வந்து படிக்க முடியாத பலவந்தமாக கூப்பிட்டார். கொஞ்சம் படிக்க வேண்டியது மிச்சம் இருந்தது, அதனால படிக்கலாம் என்று மறுபடியும் அவரிடத்துல போயின்றிருக்கிறார். வித்தியை சொல்லி சொல்லிக் கொடுக்கிற குரு மட்டும் குருவாகிட மாட்டார், ஞானத்தை கொடுக்கிற குருதான் குரு. இந்த சந்தர்ப்பத்துல ஸ்ரீரங்கத்தில இருந்து ஆளவந்தார் என்கின்ற யாமுனாச்சாரியார் காஞ்சிபுரம் வந்து வரதனை சேவிச்சு விட்டு இவர்தான் ராமானுஜன் அப்படின்னு திருக்கச்சநம்பிகள் அப்படிங்கிற மகான் காட்டி கொடுக்க கடாட்சம் பண்ணினார். குரு கடாட்சத்தினாலேயே ராமானுஜருக்கு நாம் கடம்படம்னு வரட்டு சாஸ்திரங்களை படிச்சதெல்லாம் போரும்னு தோணி போயிடுத்து. சர்வசாஸ்திரங்களுக்கும் பிரயோஜனம் வரதனுக்கு சேவை செய்யறதுதான் என்று தோணித்து அவருக்கு உண்மையான வைஷ்ணவனாக இருக்கணும், அதுக்கு எம்பெருமானுக்கு தொண்டு செய்யறதுதான் நமக்கு சொரூபம் என்று நினைத்து திருக்கச்சநம்பிகள் என்கின்ற மெய்யடியார் ஒருவர் அவரிடத்துல விண்ணப்பித்துக் கொண்டார். திருக்கச்சநம்பிகள் எப்பொழுதும் வரதனுக்கு சேவை பண்ணி கொண்டிருக்கிறவர். அவர் கோவில் அதிகாரி இடத்துல சொல்றேன், ஆபீசர் இடத்துல கேட்கிறேன், ட்ரஸ்டிகள் இடத்துல கேட்கிறேன் அப்படின்னு சொல்லல. பிறகு என்ன சொன்னார்னா, சமயம் பார்த்து வரதன் இடத்துல கேட்டு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றார். வரதனை கேட்பரா, வரதன் அவரிடத்துல பேசுவரா. அத்தகைய மகானாவர் சமயம் பார்த்து வரதராஜனிடத்துல கேட்கிறார். வரதனும் பெருந்தேவி தாயாரும் ஏக ஆசனத்துல வீற்றிருக்கிற சமயம். இதற்கு விசிறிதான் கைங்கரியம். விசிறி கொண்டே இருக்கும் பொழுது முகவிலாசம் பார்த்து பேசணும். பிரசன்னமா இருக்கிறார் வரதன். இந்த சமயம் பார்த்து பேசினார். ராமானுஜம்னு ஒருவர் தேவர் இருக்க கைங்கரியம் பண்ணி கொண்டு இருக்கணும்னு ஆசைப்படுகிறார். இப்படி சொன்னதுமே வரதன் சொல்றார், நான் நம் ராமானுஜன் தானே என்றார். அவரை நமக்கு தெரியுமே, அவர் கைங்கரியம் செய்வதாயிருந்தால் சாலை சாலை கிணற்றில் இருந்து தினசரி நம்முடைய திருவாராதனத்துக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தால் பெருந்தேவி தாயாருக்கு உகப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் அப்படிங்கிறார். திருக்கச்சிநம்பிகளுக்கு நடந்த விஷயங்கள் தெரியாது.
மறுநாள் சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாரா? அவர் தன்னுடைய திருமாளிகைக்கு வந்து தான் பகவத் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறார். விடியற்காலையிலேயே சுவாமி ராமானுஜர் தீர்த்தமாடி திருமண்காப்பெல்லாம் விட்டுக்கொண்டு அந்த ஸ்ரீ மடத்தினுடைய வாசல்ல எப்ப கதவை திறக்க போறா, எப்ப கதவை திறக்க போறா, நமக்கு இன்னைக்கு பெரிய உத்தியோகம் கிடைக்க போகிறது, எம்பெருமானுக்கு கைங்கரியத்தை காட்டிலும் உயர்ந்த பதவி என்ன என்று நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாரோ பேரருளாளன் என்று ஆசைப்பட்டு கொண்டே இவர் அந்த தீபம் கூட இல்லை, ஒரு ஓரமாக வினயமாக உட்கார்ந்திருக்கு. வினயமே வடிவம்தான் சுவாமி ராமானுஜர். கதவை திறந்து கொண்டு திருக்கச்சநம்பிகள் வந்ததுமே இவர் எழுந்து கொண்டு நிற்க இப்படி பார்த்ததுமே திருமங்காப்பு முற்றிலும் பிரகாசமாக தெரிகிறது. யார் சுவாமி அப்படிங்கிறதும் அடியேன் கிட்டக ஓடி வந்தார் ராமானுஜம் தான். ஏன் இவ்வளவு சீக்கிரம் ஓடி வந்தேன்? பேரருளாளன் என் விஷயமாய் என்ன சொன்னான்? அடியனுக்கு ஏதாவது கைங்கரியம் சொல்லியிருக்கிறானா அப்படின்னு நம் திருக்கச்சநம்பிகள் சொல்றார். சாலை கிணற்றில் இருந்த தினந்தோறும் திருவாராதனத்துக்கு தீர்த்தம் கொண்டு வந்தால் பெருந்தேவி தாயாருக்கு திருவுள்ளம் உகந்திருக்கும் என்று சொன்னார் அப்படின்னு சுவாமி ராமானுஜர் கோடு கதறி அழுதார். ஏன் சுவாமி அழுறீர்? நடந்த கதையை சொல்றார். அன்று ஒரு நாள் வேடுவ தம்பதிகளாக வந்து தண்ணீர் கேட்டு நான் சாலை கிணற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவதற்குள்ளே மறைஞ்சு போயிட்டார். அன்றைக்கு கேட்டதும் தாயார் தான், இன்றைக்கு தேவரீர் முகம் கேட்டதற்கும் தாயாருக்கு உகந்திருக்கும் என்று அதே பதில் வந்ததுனால எனக்கு அந்த பழைய சம்பவம் நினைவுக்கு வந்தது அப்படின்னதும் திருக்கச்சிநம்பிகளும் ஆனந்த கண்ணீர் விட்டார். அது முதற்கொண்டு பெருமாளுக்கு தீர்த்த கைங்கரியம் பண்ணுவது சுவாமி ராமானுஜருடைய சுவாவமா. அவர் கொண்டு வந்து கொடுக்கிறார். தேசிகன் சொல்றார், வந்தே தம் யமினாம் துரந்தரமகம் மானாந்தகாரத்ருகாயாரும் தானம் பரிபந்தினாயம் திருசம். வரதனை ஸ்தோத்திரம் பண்றதை விட ராமானுஜனை ஸ்தோத்திரம் பண்றார். இங்க சன்னியாசிகளுக்கெல்லாம் ஒரு அரசனை போல இருக்கக்கூடிய எதிராஜரான அந்த ராமானுஜரை சேவிக்கிறேன். வரதனல்லால் வேறு ஒரு பரதத்துவத்தை சொல்லுகின்றவர்களுடைய கண்ணை குத்தும்படியான பிரகாசம் உடையவராம் அவர். பரதத்துவம் வரதன்தான் என்று காண்பிச்சவர். அவருக்கு பரிபந்திகளாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் கண் கூசும்படியான தன்னுடைய பொலிவு உடையவர். ஒரு நாள் வரதராஜன் கரிசையிலே கிருஷ்ண ஜலதகா காங்காதிகம் வருஷதி என்று சொல்கிறார். நாம் இவ்வளவு கிருப செய்தா போரும் அப்படின்னு நினைச்சுட்டு போனோம். ஆனால் நாம் நினைக்காத அளவுக்கு அருள் செய்யறதுனால்தான் அவருக்கு பேரு அருளாளன் அப்படி என்ன பெயர். பொதுவாக கடும் கோடையில தண்ணீரே இல்லை, வறண்டு போய் கஷ்டப்படுறது. ஏரி குளம் குட்டை எதுலையும் தண்ணீரிலே ஒரு கிராமத்துல புஞ்ச சாகுபடியாவது செய்யலாம். ஒரு வழிஞ்சோடி மழை பெஞ்சுதானால் உழுது விட்டு கம்பு கேழ்வரகு புஞ்ச சாகுபடியாவது செய்யலாம் என்று நினைக்கிறார்கள் மானம் பார்த்த சீமை. அப்படி எதிர்பார்த்திருக்கும் பொழுது ஒரு மேக